முட்டை பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். இது சிக்கன் பொடியெல்லாம் போட்டு கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறது. அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு கடலெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கலாம். கடுகு வெடிச்சதையும் காஞ்ச மிளகா 4 சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை 2 இனுக்கு சேர்த்திக்கலாங்க. பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற அதை சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. இன்னொரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. சிக்கன் பொடி 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இது முட்டை 10 உடச்சி ஊற்றிருக்கிறேங்க, அதை சேர்த்திக்கலாங்க. இது நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு தேங்காய் அரை மூடி துருவி வச்சுருக்கிறேங்க, அதை சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி கீரை சேர்த்திக்கலாங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.